அனைவருக்கும் வணக்கம். மதுரை அழிகிறதா? அதாவது டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு வேதாந்தா நிறுவனத்துக்கு நம்ம மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. இது வந்து பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆய்வு செய்வதுக்கு பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் தேவையா? இதை மக்களே நல்லா யோசிக்கணும். ஒரு பள்ளம் தோண்டி அதில் சில கனிமங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இடம் ஆய்வு செய்யணுமா அப்படின்றது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, நம்ம நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு இடம் கொடுத்தாங்க. அந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு வந்து இடம் கொடுத்த மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடும் வழங்கப்படலை, அவங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பும் வழங்கப்படலை. அதுதான் போச்சுன்னு பார்த்தா என்எல்சி நிறுவனம் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும்னு சொல்லி சமீபத்தில் விழுப்புரம் சரௌண்டிங்கில் பைப்புலாம் போட்டாங்க. அங்கே மக்களுக்கு இழப்பீடும் கொடுக்கல. கடைசியாக அங்கே வந்து நிலத்துல எரிவாயு வந்து அங்கங்கே வெடித்து சிதறது, தீ பிடிச்சி எரியறது, இப்படி வந்து இருக்குது. அதையும் வந்து சரியாக கிளியர் பண்ணி கொடுக்கல மக்களுக்கு. அதனால எவ்வளோ விளைநிலங்கள் நாசமாகி போச்சு. இப்போ மதுரைக்கு வருவோம். மதுரையில் வந்து இவங்க வந்து சுரங்கம்னு தோணுனா மதுரையில் இருக்கிற படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்போது மண் அள்ளுறதுக்கு தான் ஆள் தேவைப்படும். இந்த மண் அள்ளுறதுக்கு ஆள் எங்கேருந்து கூப்பிட்டு வருவாங்க? வட மாநிலத்திலேருந்து கூப்பிட்டு வருவாங்க. வட மாநிலத்தை சேர்ந்தவங்க குடும்ப குடும்பமாக வந்து மதுரையை ஆக்குபை பண்ணுவாங்க. இதுக்கான திட்டம் தானே இது ஒழிய மதுரைக்கு எந்த லாபமும் கிடைக்காது. இதில் மதுரை மக்கள் அந்த மண்ணை வந்து சுவாசிக்கணும், அதிலிருந்து வர்ற தூசியை சுவாசிக்கணும். அதை லாரியில் எடுத்துகிட்டு போவாங்க, அதில் பாய் கூட போட மாட்டாங்க. மூடாத எடுத்துகிட்டு போய் அது போகிற வழியெல்லாம் கொட்டி நாசமாய் மதுரையே சுடுகாடாகிடும். அப்படி ஒரு நிலைமை மதுரை மக்களுக்கு தேவையா? நிச்சயமாக இதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, கிராம சபை கூட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து இந்த சுரங்கம் வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள்லாம் ஒன்றுபட்டு கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து கிராம சபை கூட்டத்தில் எடுக்கிற முடிவு இறுதியானது. இது சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இது வந்து மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க, முடிவு எடுத்துக்கிறாங்க. இந்த முடிவு ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு முடிவு.
இந்த முடிவால் மதுரை தப்பிச்சுது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது பங்கு தப்பிச்சிச்சு மதுரை. இனி மதுரையை ஒன்றும் பண்ண முடியாது. சமீப காலமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையை சுற்றி மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கிற இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் வட இந்தியர்களும் உள்ளே வந்துட்டாங்க. இந்த திட்டமாக சப்போஸ் வந்தால் மதுரை மக்கள் எந்த நிலைமைக்கு போவாங்க, எப்படி ஆகுன்றது யோசனை பண்ணுங்க மதுரையில் இருக்கிறவங்க. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு இது. இதை வந்து வேதாந்தா நிறுவனம் எடுத்தது வந்து இன்னும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்க தூத்துக்குடியிலே வந்து ஒன்றுமே பண்ணலை, அதை கூட கிளியர் பண்ணலை. இன்னும் தூத்துக்குடியில் இருக்கிற அவங்க இதை வந்து கிளியர் பண்ணலை. இப்போ இங்கே வந்து உட்காந்துங்கன்னு வேதாந்தா வந்து நல்லா சம்பாதிக்கணும்னா மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? மதுரை சுடுகாடாகிறது தான் மிச்சம். இதுக்கு மேலே மதுரையை மீனாட்சி அம்மா தான் காப்பாற்றணும். அனைவருக்கும் வணக்கம்.